வடசருக்கை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு கூட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஒன்றியம் வடசருக்கை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு கூட்டம் பள்ளி தலைமை ஆசிரியர் புவனேஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பாபநாசம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் இளங்கோவன், பாபநாசம் வட்டார வள மைய மேற்பார்வையாளர் முருகன், கருத்தாளர் முருகானந்தம், உதவி ஆசிரியை அமுதா ஆகியோர் கலந்து கொண்டு பேசினார்கள். இக்கூட்டத்தில் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். பள்ளி மேலாண்மை குழு தலைவியாக லலிதா, துணைத் தலைவியாக சோபனா மற்றும் 24 உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இக்கூட்டத்தில் பெற்றோர்கள், பள்ளி முன்னாள் மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
இங்க பாருங்க இந்த.
படிப்பு எந்த அளவுக்கு முக்கியமாக கருதப்படுகிறதோ அதோ போல பெற்றோர்களோட பங்களிப்பும் வந்து மிக முக்கியமாக கருதப்படுகிறது. உங்களுடைய பங்களிப்பு இருந்தால் ஒழிய இந்த பள்ளியானது வளர்ச்சி அடையாது. இல்லைன்னு வச்சுங்க வளர்ச்சி அடையாது. இது மட்டும் அல்ல நம்மளுடைய பணி. உங்க பகுதிக்கு உட்பட்ட எந்த குழந்தைங்க என்ன பண்ணக்கூடாது, படிக்காம இருக்கிற நாங்க கேட்டு அரசுகிட்ட பேசி அவனுக்கு வந்து தொழிற்கல்வியை வந்து இலவசமாக கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் நாங்க ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம். இல்ல சார், சில பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த பள்ளியில எனக்கு படிக்க விருப்பம் இல்லை, வேற ஒரு பள்ளிக்கு போறோம் அப்படின்னா. அந்த மாதிரி எந்த பள்ளியில அவன் இவர் படிக்க விருப்பப்படுறானோ அந்த பள்ளியில நாங்க வந்து அந்த மாணவர்களை வந்து சேர்த்துவோம். அந்த மாதிரி படிக்காம எதையோ மாணவர்கள் உங்க பகுதிக்கு உட்பட்டு இருந்தா அந்த மாணவர்களை எங்களுக்கு தெரியப்படுத்தும் பட்சத்துல வந்து அவங்களுக்கு
வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக தலைமை உரை.
ரொம்ப அவசியமான ஒரு நிகழ்ச்சி இது. ஏன்னா இப்போ நிறைய பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை ஏதாவது ஒரு 2-3 லாங்குவேஜ் சொல்லிக் கொடுக்குற பள்ளிகள்லையும் நிறைய வித்தைகள் சொல்லித்தர பள்ளிகள்லையும் சேர்க்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு உள்ள பள்ளிக்கூடத்தில் இருக்குது. இப்போ வந்து முன்ன மாதிரி இல்லை, ஒவ்வொரு அரசு பள்ளியிலையும் நிறைய கட்டமைப்புகள் இருக்குது. அதுக்கு இந்த மாதிரியான ஒரு பொதுமக்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் எல்லாரும் சேர்ந்து கல்வித்துறை எல்லாம்
இருக்கிறாரு.
அவர்களது துணைத் தலைவர் அவர்களை சான்றிதழ் வழங்கியும் சிறப்பிக்கிறார்கள்.
ஓகே. அப்படியே.